ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை தவிர்க்க கிடைத்த தகவலை சரிபார்க்க வேண்டும். வதந்திகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். சரியான தகவலின்படி பணியாற்றுகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aries romance.
காதல் வயப்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தாத விஷயங்களில் ஈடுபட இது உகந்த நாள். அனைவரையும் கவரும் வகையில் நீங்கள் இருப்பீர்கள். திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும்.
Aries career.
சமீபத்தில் நீங்கள் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதியிருந்தால் அது குறித்த நற்செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
Aries finance.
தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள் இன்று. நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள்.
Aries health.
இரத்த கொதிப்பில் இருந்து விடுபடுவீர்கள். நடைப்பயிற்சி மூலம் உங்கள் எடையை குறைக்கலாம். நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீச்சல் அடிப்பதன் மூலம் இன்னும் அதிக பலன் கிடைக்கும். தினம்தோறும் இவ்வாறு கடைபிடிப்பதன் மூலம் நோய் பிரச்சினைகள் தீர்வதோடு உடலும் நல்ல அமைப்புடன் விளங்கும்.
Taurus overview.
சமீபத்திய ஏமாற்றங்கள் மற்றும் கஷ்டங்களால் இன்று சிறிது வாட்டம் காணப்படக்கூடும். இதனால் இந்த நாளில் அமைதியாக நிதானமாக இருங்கள். கால ஓட்டத்தில் தடைகள் தீர்க்கப்பட்டுவிடும். கவலை வேண்டாம். நிதானத்தை இழக்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் பரஸ்பர நன்மைக்காக அதை தீர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சிறந்த நேரங்களை செலவிட்டு பதற்றம் நீங்குவதை உணருங்கள்.
Taurus romance.
எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். உறவுகள் ஏற்படுவதற்கான உகந்த நாள் இது. இது வாழ்நாள் உறவாக மாறும் வாய்ப்பு உள்ளது. வரும் திருமண விழாவிற்கான ஏற்பாடுகளில் நீங்கள் வேலையில் மூழ்கியிருப்பீர்கள். தனி நபராக இருந்தால் நெருங்கிய நண்பரின் திருமண ஏற்பாடுகளில் வேலை செய்வீர்கள். இந்த இனிய நினைவுகளால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
Taurus career.
நீங்கள் வர்த்தகத் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு வர்த்தகத்தை விரிவுபடுத்த நல்ல நாள். உங்களுக்கு அதிக நுகர்வோர்கள் இருக்கிறார்கள். விற்பனையும் அமோகமாக நடக்கிறது. உங்களது முழு திறனையும் பயன்படுத்தி முன்னேறுங்கள்.
Taurus finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உகந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லையென்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கவும்.
Taurus health.
நீங்கள் இன்று மிகவும் ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் திகழ்வீர்கள். இதை உங்களுக்கு ஏற்ற வகையில் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini overview.
பொதுவாக இன்று வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும் என்று தெரிகிறது. வெளிநாட்டில் உங்களது நண்பர் அல்லது உறவினர் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக நல்ல செய்தி ஒன்றை தெரிவிக்கக்கூடும்.
கடல் கடந்து பயணம் செய்ய அழைப்பு வரக்கூடும். அது உங்களுக்கு என்றென்றும் நினைவில் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
Gemini romance.
இன்று உங்கள் துணைவருடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். நீண்டகால வாழ்வை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள சிக்கல்களை பெரிதாக்காதீர்கள். அமைதியாக இருக்க முயலுங்கள்.
Gemini career.
பணியில் உங்கள் அர்ப்பணிப்பும் கீழ்ப்படியும் தன்மையும் பாராட்டப்படும். எனினும் பணி வாழ்வு முன்னேற கடின உழைப்பு தேவை.
Gemini finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுதல் நல்லதல்ல.
Gemini health.
இன்று யோகா அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை அறிந்து கொள்ள விரும்புவீர்கள். இது உங்களது அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தும். இது உங்களது மனநிலையையும் ஆற்றலையும் மேம்படுத்தும்.
Cancer overview.
இன்று பிடித்தமானவர்களால் உங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீங்கள் அக்கறை செலுத்தும் ஒருவரிடமிருந்து நல்ல தகவல் வரக்கூடும். உங்களது வாழ்க்கையில் நல்லது நடந்தால் ஏற்படும் சந்தோஷத்தை விட இது அதிகமாக இருக்கும். இன்று பிடித்தமானவர்களின் சாதனைகளை கொண்டாடுங்கள்.
Cancer romance.
இன்று சில காதல் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பணியில் இருந்தால் உங்களது அலுவலக பிரிவில் உள்ள சிறந்த ஒருவரை சந்திப்பீர்கள். அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Cancer career.
இன்று உங்கள் எதிரிகள் உங்களை கடுமையாக சோதிக்கலாம். பணியில் ஓய்வின்றி நீங்கள் உழைத்து வருகிறீர்கள். எனினும் உங்கள் எதிரிகள் தொடர்ந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பார்கள். நீங்கள் கவலை அடைய வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வாருங்கள். விரைவில் அது உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
Cancer finance.
உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Cancer health.
உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்காக சமீப காலமாக நீங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டதன் காரணமாக இன்று நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள். அதுபோல இன்றைய தினத்திலும் திட்டமிட்டபடி உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். உரிய நேரத்தில் உணவு உட்கொள்ளவும். அதிக இனிப்புகளையும் நொறுக்கு தீனிகளையும் சாப்பிடுவதை தவிர்க்கவும்.
Leo overview.
நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும். அச்சம் விலகும்.
Leo romance.
உங்கள் நீண்டகால உறவை ஒரே மாதிரியாக இருப்பதிலிருந்தும் பழையதாகி விடாமலும் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் இன்று யோசிப்பீர்கள். ஒரே மாதிரியான மற்றும் வழக்கமான தினப்படி வேலைகளால் மறந்துபோன உயிர் துடிப்பை உங்கள் அன்பு வாழ்க்கையில் மீண்டும் எப்படி புகுத்துவது என்று புதிதாக யோசனை செய்யுங்கள்.
பலன்களைக் கண்டு வியந்து போவீர்கள்.
Leo career,
இன்று உங்கள் பணியில் எதிர்பாராமல் சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடக்க வாய்ப்பு கிடைக்கும். வருங்காலத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கடின உழைப்பு அவசியம்.
Leo finance,
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது மிகவும் நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நல்லது.
Leo health,
இனிப்புகளை சாப்பிடலாம், ஆனால் அது உங்கள் உடல் கட்டுக்கோப்பை குலைக்கும் வகையில் அளவுக்கு அதிகமாக இனிப்பை உட்கொள்ளக்கூடாது. சமீபத்தில் சிறு உடல் கோளாறுகளால் அவதிப்பட்ட நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Virgo overview,
மற்றவர்கள் உங்களது கருணை மற்றும் எளிமையான தன்மையை உபயோகித்துக் கொள்ள முயலலாம். பண்போடு இருப்பது மற்றும் எளிமையாக இருப்பது ஆகிய இரண்டிற்கும் இடையே நடுநிலையை கண்டறியுங்கள். உங்களது அன்பான தன்மை மற்றவர்களிடத்தில் சிறு மரியாதையை உருவாக்கலாம். ஆனால் நீங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் உங்களது மனநிலை பாதிக்கப்படலாம். மனிதத்தன்மை மீதான உங்களது நம்பிக்கை குறித்து கேள்வியும் எழுப்பலாம்.
Virgo romance,
இன்று புதிய காதல் ஆர்வத்துடன் வழக்கமான தொடர்பை வளர்க்கக்கூடும். விஷயங்களை அதன் போக்கில் விட்டு எங்கு செல்கிறது என்று பாருங்கள். அது உங்களது பரப்புகளை விரிவுபடுத்தும். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Virgo career,
இந்த பணியில் உள்ள சில விஷயங்களுக்கு உங்களால் முழுமையான தீர்வு காண முடியாது. அதற்கான தீர்வு வழங்கும் நிலைமையிலும் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். பொறுமையாக இருப்பதுதான் ஒரே வழி.
Virgo finance,
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலான வாழ்த்துக்கள் வரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Virgo health,
தற்போது உங்களுக்கு உள்ள நோயை தீர்க்க ஆங்கில மருத்துவம் பயனளிக்காத நிலையில் இயற்கை சார்ந்த ஆயுர்வேத மருத்துவத்தை நீங்கள் நாடலாம். உரிய மருத்துவ முறையை தேர்வு செய்து சிகிச்சை பெறுவதன் மூலம் நோயிலிருந்து விரைவில் விடுபட வாய்ப்பு உண்டு.
Libra overview,
இன்று குடும்பத்தின் மூத்தவர்களுடன் நேரம் செலுத்த வேண்டிய நாள். அவர்கள் அந்த விருப்பத்தை வெளியிடாவிட்டாலும் இந்த நேரத்தில் உங்களுடன் சேர்ந்திருக்க ஆசைப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் உடல் மற்றும் மனநிலையை அறிய முயற்சி செய்யுங்கள்.
Libra romance,
உங்கள் காதல் உறவு மலர்கையில் அதற்கு போதுமான கவனம் அளியுங்கள். அனைத்து பக்கங்களிலும் இழுக்கப்படுவதாக நீங்கள் உணர்வீர்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் சற்றே புறக்கணிக்கப்படுவதாக அறிகையில் சற்றே வருத்தப்படுவீர்கள். உங்கள் உறவுக்கு முன்னுரிமை அளித்து உங்கள் துணைவர் நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அவளை விரும்புகிறார் என்பதை அறிந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Libra career,
பணி சம்பந்தப்பட்ட மன உளைச்சல் உங்களை தொந்தரவுபடுத்தும். பணி சம்பந்தமான சுமை அதிகம் இருந்தாலும் பதற்றங்கள் மறையத் தொடங்கும். உங்களது கவனத்தை அதிகரியுங்கள். இதை குறைக்க பதற்றமற்ற காலத்தை உங்கள் கவனத்தையும் உற்பத்தியையும் அதிகரிக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Libra, finance.
இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதேனும் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள்.
Libra, health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலம் குறித்து இன்று நீங்கள் பதற்றத்துடன் காணப்படலாம். அவர்கள் நல்ல நிலையில்தான் இருக்கிறார்கள், எனவே கவலைப்பட வேண்டாம்.
Scorpio, overview.
இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவராக இருந்தால் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுவதையோ அல்லது புதிய இடத்தில் உங்களது படிப்பு தொடங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுவதையோ பார்க்க முடியும். மாணவராக இல்லாமல் இருந்தால் பிரச்சனையை புதிய கோணத்தில் பார்க்க உதவும் முக்கிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
Scorpio, romance.
இன்று உங்கள் உறவு முறையுடன் எவ்வளவு தூரம் அல்லது எவ்வளவு விரைவாகச் செல்வது என்பது குறித்து நீங்கள் சந்தேகப்பட்டால் உங்கள் நெருங்கிய தோழருடனோ அல்லது குடும்ப உறுப்பினரிடமோ கலந்தாலோசியுங்கள். உங்கள் சொந்த உள்ளுணர்வு மற்றும் உங்கள் அன்புக்குரியவரின் அறிவுரைக்கேற்ப முடிவெடுத்து அதன்படி நடங்கள்.
Scorpio, career.
இன்று பணி குறித்து சீரிய கவனம் செலுத்த வேண்டும். அதிக உறுதியுடன் செயல்பட வேண்டும். பின் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் பணியை மாற்றினால் தேவையான விளைவுகள் ஏற்படாது. திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.
Scorpio, finance.
பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் என்பது பற்றி இன்று நீங்கள் சிந்திக்கலாம். உங்களுடைய எல்லையை தாண்டி புதிதாக ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஏன் முதலீடு செய்யக்கூடாது?
Scorpio, health.
இன்று உங்களுக்கு வயிற்றுக் கோளாறு மற்றும் தலைவலி ஏற்படலாம் என்பதால் கவனமாக இருங்கள். பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் உணவுகளை தவிர்க்கவும். அதே சமயம் உடல் நிலை குறித்து கவலை கொள்ள வேண்டாம். அதிக கவலையால் பதற்றம் அதிகரித்து தலைவலி அதிகமாகக்கூடும்.
Sagittarius, overview.
இன்று உங்களிடம் அக்கறை உள்ளவர்களுக்கு சேவை செய்வதற்கு நீங்கள் விருப்பப்படலாம். உங்களுக்கு விருப்பமானவர்களுடன் எவ்வளவு பெருந்தன்மையாக இருக்க முடியுமோ அவ்வளவு இருக்க நீங்கள் விருப்பப்படலாம். உங்களது உதவும் தன்மைக்காக அவர்கள் மிகவும் நன்றியாக இருப்பார்கள்.
Sagittarius, romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் மந்த நிலை வராமல் பார்த்துக் கொள்ளவும். உங்கள் காதல் உறவில் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்பட புதிதாக எதையாவது செய்யவும். உங்களது புதுமையான எண்ணங்களால் உறவுக்கு புத்துயிரூட்டுங்கள்.
Sagittarius, career.
இன்று சமீபத்திய வேலை மாற்றத்தால் நீங்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடையலாம். துரதிருஷ்டவசமாக இந்த நிலையை சிறிதுதான் மாற்ற முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ள முயலுங்கள். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Sagittarius, finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் பல வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Sagittarius, health.
சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிக நேரம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
Capricorn, overview.
புரியாத அர்த்தமில்லாத பயங்கள் உங்களை பதற்றமாகவும் கவலையாகவும் ஆக்கக்கூடும். தெரியாத காரணங்களுக்காக பயப்படாதீர்கள். தேவையில்லாத பதற்றங்களை தவிருங்கள். அவற்றுக்கு சரியான அடித்தளம் எதுவும் கிடையாது. அமைதியாக இருங்கள்.
Capricorn, romance.
இன்று புதிய நபர் ஒருவரை சந்திக்கக்கூடும். அவர் வெளிநாட்டவராக கூட இருக்கலாம். உங்களுக்கு சிறந்த துணை கிடைக்கக்கூடும் என்பதால் இன்று வெளியில் சென்று அனைவரிடமும் பழகுங்கள்.
Capricorn, career.
இன்று உங்களது பணியிடத்தில் நல்ல நாளாகும். பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை உறுதியானதாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். உங்கள் திறமை மீதும் தேர்வுகள் மீதும் நம்பிக்கை வையுங்கள்.
Capricorn, finance.
கணிப்பொறி துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு கிடைக்காது என்று நினைத்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்று கிடைக்கும். நீங்கள் இன்று எடுக்கும் முடிவு உங்கள் தொழில் எதிர்காலத்தில் மிக நல்ல பலனை கொடுக்கும்.
Capricorn, health.
இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லவும். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். அவர்களுடன் நேரம் செலவழிப்பதில் அற்புதங்களை உருவாக்கலாம்.
Aquarius, overview.
இன்று நீங்கள் உங்களது படைப்பு திறனை மேம்படுத்த முடியும். வழக்கமான இந்த உலக வாழ்க்கையிலும் புதிய விஷயங்களை தெரியப்படுத்துங்கள். சிறிய விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் துடிப்பை ஏற்படுத்தலாம். உங்கள் புத்திசாலித்தனம் பல்வேறு நிலைகளில் வெற்றியடைய உதவிடும்.
Aquarius, romance.
உங்களை ஈர்க்கும் உறவுகள் குறித்து கவனமாக இருக்கவும். அது நிலையானது இல்லை. உங்களுடன் யாராவது நேரம் செலவழிக்க விரும்பினால் அதை தவிர்க்கவும். உங்களது உள் மனது சொல்வதை கேளுங்கள். அது நெடுநாளைய பலனை அளிக்கும்.
Aquarius, career.
இன்று பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் சக பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் இடையில் நீங்கள் சமர்ப்பிக்கும் திட்டம் வரவேற்கப்படும். மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள்.
Aquarius, finance.
நீங்கள் முதலீடு செய்த பணத்தினால் இன்று பலன் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல முதலீடு செய்கின்ற போது உங்கள் நண்பரின் அறிவுரையை நீங்கள் அலட்சியப்படுத்தாதீர்கள். இதுபோன்ற அறிவுரைகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுபோன்ற முதலீடுகள் இறுதியில் உங்களுக்கு நல்ல பலன் தரும்.
Aquarius, health.
தொடர்ந்து நீண்ட நாட்களாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட்டும் உடல் கட்டுக்கோப்பாக வரவில்லையே என்று நீங்கள் கருதலாம். எத்தனை நாட்கள் பகல் நேரங்களில் எவ்வளவு நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டிருக்கிறீர்கள்? எவ்வளவு நாட்கள் கடுமையான உடற்பயிற்சிகளை செய்திருக்கிறீர்கள்? அதை கணக்கிட்டு பாருங்கள். அதற்கேற்ப பயிற்சிகளை அதிகப்படுத்துங்கள்.
Pisces, overview.
உங்களுடைய மற்றும் குடும்பத்தினருக்கிடையே நடைபெற்றுள்ள விவாதங்களால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படுவதை காண முடியும். ஒருவருக்கு ஒருவர் சிறிது விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். சண்டையை தவிர்க்கும் வகையில் பட்டும் படாமலும் இருக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளை சொல்ல அஞ்சாதீர்கள். விரைவிலேயே உறவுகள் கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு திரும்பும்.
Pisces, romance.
காதல் வாழ்வில் உங்கள் இருவருக்குமிடையே இருந்த தடைகள் விலகி நீங்கள் விரும்பும் பாதையில் செல்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள் மற்றும் உங்கள் துணைவர் எவ்வளவு அதிகமாக அவள் அவரை உங்களை விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழுங்கள்.
Pisces, career.
உங்கள் திறமைகள் உங்களை புதிய பணியில் கொண்டு செல்லும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேறிச் செல்லுங்கள்.
Pisces, finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
Pisces, health.
உடல் எடை அதிகரித்து வந்தால் யோகா உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யவும். அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும்.